இல்லையம்மா, அதை பார்த்தாயா?
சுவாமி. பார்த்தேன் சுவாமி.
வேடுவர் கூட்டம் நம்மளை கைவிட்டு விட்டார்கள்.
சுவாமி.
பாண்டிமுனையை தெரிவித்த பிரகாரம் கோவில் அமைந்துள்ள ஏழுகிண வாழவும் செவ்வாழ மரத்தோப்பம் தெரிகின்றது. அந்த செவ்வாழ மரத்தோப்புக்கு செல்லும் வழியில் நமக்கு எப்படிப்பட்ட சகலமெல்லாம் தோன்றி வருகிறது பார்த்தாயா?
எப்படிப்பட்ட சகுனம் சுவாமி?
எப்படிப்பட்ட சகலம் தெரியுமா?
சுவாமி.
அடி ஆந்தை எல்லாரோ தட்டி இது அகாத சகனமடி.
டே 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 பாவமுடா. ஐயோ ஐயோ, அடா தொலைஞ்சாட்டா பாவம்.
வாழ்ந்தாலும் ஒருவராக வாழ்வோம், செத்தாலும் இருவருமே ஒருவராக சாகும்னு சத்தியம் பண்ணி கொண்டோமே சுவாமி. ஜாதி வெறி பிடித்து என்னுடைய அண்ணன்மார்கள் அணியாம வெற்றி கொண்டு விட்டார்களே சுவாமி. உங்க
இல்லையம்மா, அதை பார்த்தாயா?
சுவாமி. பார்த்தேன் சுவாமி.
வேடுவர் கூட்டம் நம்மளை கைவிட்டு விட்டார்கள்.
சுவாமி.
பாண்டிமுனையை தெரிவித்த பிரகாரம் கோவில் அமைந்துள்ள ஏழுகிண வாழவும் செவ்வாழ மரத்தோப்பம் தெரிகின்றது. அந்த செவ்வாழ மரத்தோப்புக்கு செல்லும் வழியில் நமக்கு எப்படிப்பட்ட சகலமெல்லாம் தோன்றி வருகிறது பார்த்தாயா?
எப்படிப்பட்ட சகுனம் சுவாமி?
எப்படிப்பட்ட சகலம் தெரியுமா?
சுவாமி.
அடி ஆந்தை எல்லாரோ தட்டி இது அகாத சகனமடி.
அடி அந்த அலறுதடி இது அகஜ வனவடி.
என்ன வெட்டி நீ இருந்தா அடி என்ன உயிர்தான் போகும் அடி.
அந்த அலறினாலோ இந்த ஆகாயம் பதறினாலோ, அந்த அலறினாலோ இந்த ஆகாயம் பதறினாலும், ஆறுயிரே என் உயிரே, ஆறுயிரே என் உயிரே, நான் உன்னை விட்டு போக மாட்டேன் சுவாமி.
என்னதான் நடந்தாலும் என்ன விட்டு நீ போயிட மாட்டேன் விளையா.
என் உயிரே போனாலும் உங்களை விட்டு போக மாட்டேன் சுவாமி.
அடி காதை கடல்தூதடி இந்த கானகமே பதறுதடி.
ஐயோ சுவாமி, என்ன சொல்கிறீர்கள் சுவாமி?
கடை பதறுதடி இந்த கானகமே பதறுதடி.
அடி என்ன விட்டு நீ இருந்தா அடி என்ன உயிர்தான் போகுமடி.
சுவாமி. காடை கதறினாலோ இந்த கனகமோ பதறினாலோ, காடை கதறினாலோ இந்த கனகமோ பதறினாலோ, ஆறுயிரே என் உயிரே, ஆறுயிரே என் உயிரே, நான் உன்னை விட்டு போக மாட்டேன்.
அடி ஆதோ தெரியுதவா உன் மழை வருகதவா.
ஐயோ சாமி, சுவாமி,
டேய் அண்ணன் தம்பி பூரா நீ தாண்டா கூட்டி ஆண்டாங்க. ஓ ம்
ஐயோ ஐயோ,
ஆடா இங்க என்னடா இப்படியாடா அட்ரா அடா பிரிச்சு விடுங்கடா.
என்ன விடுங்கடா.
பாருங்கடா.
சரி, நீ எந்திரி, எந்திரிச்சு ஓடு.
போன பேண்ட் தான் போட்டுக்கோ, போன.
பூலன் ஓடியா.
ஐயோ மச்சான் மச்சான் ஆ மச்சான்.
யாரா மச்சான்? நான் மச்சானா? நான் மச்சானா உனக்கு? ஏன்டா வாய் வக்கால ஓலி, எவன் பிள்ளை வைக்க எவன் கூட்டி ஆ போவ?
அதானே.
ஏன்டா உங்க சாதி என்ன எங்க சாதி என்ன?
ஆ ஆமா
ஏன்டா சாதியை கிடத்த பேல என்ன சௌரிய மாதிரி உட்காந்துருக்கிற?
ஏய்
என்ன சௌரிய மாதிரி உட்காந்துருக்கிற?
மிதிரா எத்தை
ஏய்
ஏய்
டேய் இதாண்டா வாய்ப்பு உனக்கு.
ஏய் டேய் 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 ஒரிஜினல் நற்காங்கடா.
நைட்டு எத்தனை அடி அடிச்சாங்க?
ஏன்டா டேய் நைட்டு என்ன வெளு வெளுத்த?
இப்போ மிதிரா. ஆ இப்போ மிதிரா.
ஏன்டா வாண்டி வக்கால ஓலி, உன் நெஞ்சு தகர, ஏன்டா உன்
இப்போ எடுறா
20,000
நெஞ்சு ஊக்க, ஏன்டா சிங்காமேனே சிங்க மோரைய பாரு, நம்ம கழுதை தண்ணி குடிக்கிற மாதிரி.
மிதிரா. ம்
போங்கடா அடிங்கடா எல்லாம்.
போடுறா, போட்டு மிதிக்கடா, போடுறா.
ஐயோ அப்படி போடுறா. ம்
மச்சான்.
அதான் உனக்கு மச்சானா?
டேய் டேய் அடா பாவத்தை.
அதான் மச்சானா உனக்கு?
என்ன அடிக்க?
ஆ
போடுறா போடுறா.
டே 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 பாவமுடா. ஐயோ ஐயோ அடா தொலைஞ்சாட்டா பாவம்.
அமுத்துற அமுத்து எனக்கு வெதற போனதாண்டா மிச்சம். ஏண்டா டேய், இவன் எப்படி வந்தாலும் சுத்தப்பட்டு வராது. வெட்டு ஒண்ணா இருக்கணும், துண்டு நாளா இருக்கணும். டேய் வாங்கடா.
வாங்கடா வாங்கடா
ஏய் ஏய், என்ன டவுசர் புடிச்சு நிக்கிற? உட்கார வலி, வாய் உட்கார வலி.
மச்சான் மச்சான் மச்சான்.
யாரா மச்சான்? ஏண்டா என்னைய கை நீட்டி அடிக்கிறியா நீ?
என்னவே அடிச்சு முடியா?
ஏண்டா என்ன கை நீட்டி அடிப்பியா?
எத்த டாமராயிரம் வாயில
ஏண்டா டேய் சொல்ல வர சொல்ல வர வேணும்.
ஐயோ ஐயோ
சொல்ல சொல்ல கேப்பியா? ஏண்டா கேப்பியா? கேப்பியாடா?
ஐயோ டே யாரை ஆஸ்பத்திரியில் கொண்டு போக போகிறாங்க?
வாய் வைக்க கேப்பியா? ஏண்டா டேய், உங்க சாதியம் எங்க சாதியம் சாதிய கட்டு. டேய் ஏய் ஏன்டா குண்டில போட்டு இருக்க? ஏண்டா டேய் டேய் சும்மா விடலாமா? வரதப்பா என்ன பண்ணுவான்? என்ன பண்ணுவான்?
ஒண்ணு பண்ண வேணாம், ஒண்ணுக்கு இருக்கட்டும்.
ஒண்ணு பண்ண வேணா, அவனுக்கு ஒண்ணு இருக்கட்டுமா? ஏய் வெட்டு ஒண்ணா இருக்கணும், துண்ட நாளா இருக்கணும்.
துண்டு நாளா இருக்கணும்.
மச்சான் மச்சான்
உன் பாட்டில் வந்தா போன் பண்ணல.
டேய் டேய் சகல நீ பப்புனு ஏன்டா
நீ தான்டா பப்புனு.
வாங்கணும், தெங்கணும், தூங்கணும். ஏன்டா கேனா பூனா? ஏன்டா ஏன்டா வாய் வக்கால ஒலி என்ன கைட்டு அடிக்கிறியா? ஏண்டா சுங்க, ஏண்டா புள்ள பத்து வச்சிருப்பா, நீ லட்டு மாதிரி கூட்டி போவ. ஏண்டா வரதராமா, எவன்டா புள்ள வைக்க எவன்டா கூட்டி போவா?
கேளுடா.
ஏன்டா அன்னைக்கு வாங்க நீ என்னைக்கு வாங்குறாடா?
சப்பு சப்புன்னு குடுக்குறேன்.
ஏண்டா ஏய் சொல்லுவியா? சொல்லுவியாடா? கூட்டி போவியா? கூட்டி போவியா? ஏ யாரோ குண்டில் தண்ணி இருக்கிறாள்.
மச்சான்
மச்சான் மச்சான் மச்சான் தான்டா மச்சான். நான் மச்சான் மச்சான் நான் மச்சான்
ஏன்னாப்பா ஏன்னா இன்ன வரைக்கும் இல்லைண்ணே.
மச்சான்.
இப்போ
எப்பா மணி ஆயிடுச்சாப்பா? என் மணியை விடுறாப்பா.
கூட்டி போய் தொலை, பொழைச்சிட்டு போ.
ஒண்ணும் இல்ல,
6 மணி, 6 மணி
7 மணி அடிக்கணும், அந்த மணி அடிக்குது, அவ்வளவுதான். டேய் டேய் அருவா விடுறா. ஆ ஆடி எங்கிட்ட திருப்புடா. டேய் சாஞ்சிட்டியா?
வெட்டலை
டேய் போடுறா. ஆ போடுறா. ஏய் ஏய் எங்கடா வர்ற?
போடுறா.
போடுறா போடு.
அவனை போடுறா, போடுறா அவனை.
ஏன்டா அவனை வெட்டுறான்னு என்னைய வெட்டிட்டு இருக்கிற? ஏய் திருப்பிடா அங்கிட்டு. ஆ போடுறா.
ஏடா நிம்ப மாட்டில் விடுகிறேன் ஏன்டா?
வாழ்ந்தாலும் ஒருவராக வாழ்வோம், செத்தாலும் இருவருமே ஒருவராக சாகும்னு சத்தியம் பண்ணி கொண்டோமே சுவாமி. ஜாதி வெறி பிடித்து என்னுடைய அண்ணன்மார்கள் அணியாம வெற்றி கொண்டு விட்டார்களே சுவாமி. உங்க கூட நான் எப்படிலாம் வாழணும்னு கனவு கண்டு வச்சேனே, அனைத்தும் மண்ணாகி போச்சே சுவாமி. தாங்க இல்ல இந்த உலகத்தில் நான் எப்படி சுவாமி உயிர் வாழ போகிறேன் சுவாமி? நீர் இருந்தா மீன் இருக்கும், நீ இருந்தா நான் இருப்பேன். ஊரு கூட ஒன்ன நம்பி இருக்குது ராசா. நீர் இருந்தா மீன் இருக்கும், நீ இருந்தா நான் இருப்பேன். ஊரு கூட ஒன்ன நம்பி இருக்குது ராசா. ஒன்னாரு எனக்கு கண்ணாரு, ஒன்னாரு எனக்கு கண்ணாரு. உன்னை எண்ணி இந்த கண்ணி ஒரு சிந்து படிச்சேனே, உன்னைத்தான் காணா கண்டு கண்ணு முழிச்சேனே. உன்னை நம்பினத்திலே உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சே மத்தியிலே மச்சான் பொட்டு வச்சே மத்தியிலே நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா, விட்டு போனா உதிர்ந்து போகும் வாசன ரோசா. சுவாமி, தாங்கள் இல்லாமல் நான் எப்படி சுவாமி உயிர் வாழ போகிறேன் சுவாமி? வீரத்துல கட்ட பொம்மே ரோசத்துல உமதொர சூரத்துல நீயும் கூட தேசிங்க ராசா. வீரத்தில கட்ட பொம்மே ரோசத்துல உமதொர சூரத்துல நீயும் கூட தேசிங்க ராசா. சிங்கந்தா எனக்கு தங்கந்தா, சிங்கந்தா எனக்கு தங்கந்தா. அந்த கதை அப்போ அட இப்போ நம்ம சொந்த கதை சொல்லு. நெனப்புல கட்டி வச்சே நெஞ்சுக்குள்ள நெல்லு. உன்னை நம்பி நெத்தியிலே, உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சே மத்தியிலே மச்ச பொட்டு வச்சே மத்தியிலே நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா. விட்டு போனா உதிர்ந்து போகும் வாசன ரோசா, விட்டு போனா உதிர்ந்து போகும் வாசன ரோசா. சுவாமி, தாங்கள் எல்லாம் அந்த உலகத்தில் நான் இருந்து என்ன செய்ய போகிறேன் சுவாமி? இதோ எனது கையாலே கொல்லி வைத்து விட்டு நானும் அந்த கொல்லியில விழுந்து மாண்டு மடிந்து உயிரை மடித்துக் கொள்கிறேன் சுவாமி.